அடடே, வாங்க மகேஷ் அப்பா. சுரேஷ், யார் வந்திருக்கா பாரு பின்னாடி.
அடே மகேஷ், வாடா வாடா. ஹாய்டா சுரேஷ், என்னடா நீயும் பீச்சுக்கு வந்திருக்க? ஆமாண்டா, வீட்ல ரொம்ப போர் அடிச்சது, அதான்டா பீச்சுக்கு அம்மா கூட வந்தேன். வாமா பாப்பு, எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
அடடே, வாங்க பிரியா மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சுப்பு சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. அப்புறம் இந்த பக்கம் ஜாலியாக பசங்களோட விளையாடலான்னு வந்தீங்களா?
ஆமாங்க சார், என்ன பண்ணுறது, வீட்டில் வெயில் அடிக்குது, வேர்த்து போகுது, பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரே அடம். அதான் பீச்சுக்கு வரலாம் காற்று வாங்கன்னு வந்தோம் சார்.
நீங்க என்ன சார்லாம் சொல்லி கூப்பிடாதீங்க, சுப்புனே சொல்லி கூப்பிடுங்க.
அப்போ நீங்களும் என்னை வாங்க போங்கன்னு கூப்பிடாதீங்க, என்னை பிரியானே கூப்பிடுங்க.
சரி பிரியா.
சரிங்க சுப்பு சார்.
வாங்க, பசங்களோட போய் பீச்சில் போய் விளையாடலாம்.
ம், ஓகே.
டேய் மகேஷ், வாடா, தங்கச்சியும் கூட்டிட்டு வாடா, நம்ம மூணு பேரும் போய் பீச்சில் விளையாடலாம். வரேன்டா, வாடா போலாம்.
அண்ணா, ஜாலியாக இருக்குல்லண்ணா இங்கே?
ஆமாம்மா தங்கச்சி, ரொம்ப ஜாலியா இருக்குல்ல, சில்லுன்னு காத்து, பின்னாடி மீனெல்லாம் மேய்து, கப்பல் இருக்கு, ரொம்ப அழகா இருக்குல்ல பார்க்க. ஆமாண்டா மகேஷ், சூப்பரா இருக்குல்ல. நம்ம மூணு பேரும் இதே மாதிரியே நம்ம வாரம் எண்டில் வந்து ஜாலியா விளையாடலாமா?
சரிங்க அண்ணா, விளையாடலண்ணா. நான் அப்பா கிட்ட சொல்லிட்டு சண்டே சண்டே நான் இங்கே வந்துடுறேன். நீங்களும் அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துடுங்க.
தங்கச்சி, அப்பா கூட்டிட்டு வருவாரான்றது டவுட்டு தான். நீ டக்குன்னு வார்த்தையை விட்டுறாத. நம்ம ஃபர்ஸ்ட் அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அப்புறமா நம்ம சொல்லிக்கலாம்.
நம்ம பசங்களை பார்த்தீங்களா, எவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக ஒத்துமையாக விளையாடுறாங்கல்ல?
ஆமாம் பிரியா, இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் சுப்பு, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம வாரம் வாரம் இங்கே வரலாமா?
நிஜமாவா சொல்றீங்க? நம்ம வாரம் வாரம் இங்க வரலாமா?
சுப்பு, என்ன கிண்டல் பண்றீங்களா? நம்ம பசங்களை விளையாட கூட்டிட்டு வரலான்னு சொன்னேன். உங்களுக்கு இன்னும் இந்த கலாட்டா பேச்சு போகவே இல்லைல்ல?
கண்டுபிடிச்சிட்டீங்களா பிரியா? ஐயோ ஐயோ.
டேய் மகேஷ், அங்க பாருடா, அப்பா அம்மா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. என்னடா பேசிட்டு இருக்காங்க? டேய், அவங்க எதானே பேசிட்டோம்டா, நம்ம இங்க ஜாலியா விளையாடுறதுக்கு தானே வந்தோம். விடேண்டா, அவங்க கொஞ்சம் நிம்மதியா சந்தோஷமா இருக்கட்டுமே. ஏன்டா உனக்கு இது?
அண்ணா, நம்ம மூணு பேரும் இந்த மாதிரி ஒத்துமையா இருந்தா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல?
ஆமா ஆமா, நல்லா தான் இருக்கும். ஆ சரி, நம்ம இப்போ விளையாடலாம், அதை பத்தி அப்புறம் பேசலாமா?